உத்திரமேரூர் வட்டம் திருப்புலிவனம் ஊராட்சியில் சமூக தணிக்கை குறித்த சிறப்பு கிராம சபை கூட்டமானது நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் திருப்புலிவனம் ஊராட்சியில் தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம் மற்றும் பிரதமர் நினைவு குடியிருப்பு ஆகிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. வாரந்தோறும் சில ஊராட்சிகளை தேர்வு செய்து வரவு செலவு கணக்குகளை சமூக தணிக்கை செய்து மாநில ஊரக வளர்ச்சி தணிக்கை சங்கத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகிறது. தற்போது காஞ்சிபுரம் மாவட்ட அளவிலான இருபத்தாறாவது சுற்றுக்கு உத்திரமேரூர் வட்டத்தில் நான்கு கிராமப்புற ஊராட்சிகள் தேர்வு செய்யப்பட்டன. இதில் உத்திரமேரூர் வட்டம் திருப்புலிவனம் ஊராட்சி மன்ற தலைவர் பிரதாப் தலைமையில் இன்று சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருப்புலிவனம் ஊராட்சியில் நிறை குறைகளை பொதுமக்கள் முன் சமர்ப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் இன்று நடைபெற்ற சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் என் எம் ஆர் வட்டார வள பயிற்றுனர் முருகன், கிராம ஊராட்சி செயலர் அமரேசன் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் நூறு நாள் வேலை தொடர்பான சமூக பணிகள் வாசிக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தணிக்கை உரையினை என் எம் ஆர் குறித்த கோப்புகள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. எத்தனை பயனாளிகள் நூறு நாள் வேலை செய்துள்ளனர், எவ்வளவு தொகை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது, எந்தெந்த பணிகளுக்காக மனித சக்தி பயன்படுத்தப்பட்டது, எந்தெந்த பணிகளுக்கு எவ்வளவு அரசு நிதி செலவு செய்யப்பட்டது, மக்கள் தொகை அதிகம் உள்ளதால் பகுதி வாரியாக பணிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை துறையினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், வார்டு கவுன்சிலர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.